எல்லாரும் பேசுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. சரியாக 14/5/2021 Naked App by Ramanathan at Zoom. அங்க பேசுறவரு இங்க என்ன எதுல ஒரு விளம்பரம் ஒரு பேனர் போடுது. அப்போ இதே ரூம்ல கொரோனா முடிஞ்சு செல்ஃப் குவாரண்டைனுக்காக தனியப்படுத்தி இந்த ரூம்ல இருக்கப்போ ரொம்ப மனச்சோர்வு உடல் சோர்வா இருந்தப்போ அந்த நேக்கட் ஆப்பை கேட்டு ராமநாதன் சார் அவருடைய பேச்சை கேட்டு வந்தவன்னா இன்னைக்கு வரைக்கும் நான் தொடர்கிறேன். எனக்கு அடிக்கடி நான் எல்லாருக்கிட்ட சொல்ற மாதிரி என்னுடைய மனச்சோருக்கு, அன்றாட மனச்சோர்வுக்கும் உடல் சோர்வுக்கும் போக்குகின்ற ஒரு சிறந்த மருந்தாக அமைந்திருக்கும் இந்த தளம் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாக்கியம் இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் Stephen சார். நன்றி ராமநாதன் சார், எங்களுடைய இந்த தளத்திற்கு அறிமுகப்படுத்தி இங்கே கொண்டு வந்து சேர்த்தது. இது நிறைய பேசுறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆட்கள், ஒவ்வொரு நாளும் ஒரு ஆளுமை. நான் ரசித்து கேட்ட நிறைய இதுல முதல் முதலா சொல்றதுனாக்கா மூத்த ஏஎம் ப்ரொடக்ஷன்ல வந்த டைரக்டர் முத்துராமன் அவருடைய பேச்சு, அவருடைய செஷன் ஓடுது ஓடுது பாருங்க. 1 மணி நேரம், 2 மணி, 3 மணி நேரம் அவரும் தலைக்கிறார், நாங்களும் தலைக்கிறோம், நம்ம தலைக்கிறோம். அவ்வளவு தூரம் அவரும் ஆர்வமா கலந்துக்கிறாரு, நாம எல்லாரும் அவ்வளவு ஆர்வமா கேட்டோம். அந்த அளவுக்கு நம்ம கேள்வி கேட்க அவர் சந்தோஷப்பட, அவருக்கு இன்னும் கேளுங்க இன்னும் கேளுங்கன்ற அளவுக்கு அவர் மகிழ்ச்சி அடைந்தார், நாமளும் மகிழ்ச்சி. அடுத்தது எடிட்டர் மோகன் சார் அவருடைய செஷன் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணது. ஏன்னா சினிமாவை ரசிப்போம். நான் சினிமாவை பத்தி அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு அவர்கிட்ட கேட்கிறப்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்தது பாக்யராஜ் சார். அதை விட நான் ரொம்ப ரசித்தது காந்தி கண்ணதாசன். அவர் அவங்க அப்பாவை பத்தி சொல்றப்போ அப்படியே அவர் குடும்ப பாசத்தையும் கண்ணதாசன் அவங்க குடும்பத்தில் இருக்கிற இந்த பாசத்தைய நம்ம கிட்ட கொட்டி தீர்த்துட்டாரு. அந்த அளவுக்கு காந்தி கண்ணதாசன் ஒரு முறை தான் பேசினாரு. அவ்வளவு அருமையான பேச்சு. நான் ரசித்து ரசித்து கேட்ட பேச்சுக்கள் தான். அதுக்கப்புறம் கதை சொல்லிகள் பாத்தீங்கன்னாக்கா பிரமாதமா நம்ம Malathi அம்மா அலைகள் ஓய்வதில்லை என்பது கல்கி கதை ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ரேணு மீரா என்னுடைய ஃபேவரட் ரைட்டர் ஜெயகாந்தன் ஸ்டோரி ஆரம்பிச்சாங்க. அடடா ஜெயகாந்தன் ஸ்டோரி கூட பேசுறாங்களான்னு கேட்க ஆரம்பிச்சது. அதை விட பிரமாதமா நம்ம உமா பாரதி அம்மா பொன்னியின் செல்வனை 2 வாரத்திலே 3 வாரத்திலே முடிச்சது எல்லாம் பிரமிப்பு போயிடுது. அவ்வளவு பெரிய 2 வால்யூம் கொண்ட புக்கு என்னால் படிக்கவே முடியாம போயிடுமோ அப்படின்னு நினைக்கப்போ அந்த அம்மா சொன்ன உடனே அந்த புக்கு என் டாக்டர் உள்ளது குழந்தை அவங்க படிக்க படிக்க சொல்ல சொல்ல அந்த கதைகளை முழுசமாகவே படிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உமா பாரதி அவர்கள். இதுபோல் கதை சொல்லிகள் பார்த்தீங்கன்னாக்கா ரேணு மீரா, அப்புறம் நம்ம சேவா, அப்புறம் பிரேமா அம்மா அவங்க சொன்னது, கண்ணதாசன் பத்தி சொன்னது, வேற என்ன தலைப்பு ஞாபகத்துக்கு வரல,
வைரமுத்து.
வைரமுத்து பத்தி பேசுனது, நம்ம வினைதீர்த்தான் ஐயாவுடைய திருக்குறள் திருவா வினைதீர்த்தானுடைய திருக்குறளை கேட்டேன் நான் அவ்வளவு 1330 குறளையும் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததற்கு இந்த தளம் தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
தமிழ்நாட்டு படை சார்.
கிட்டத்தட்ட நிறைய முடிச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. அதற்கெல்லாம் வினைதீர்த்தான் ஐயா அமுதாமாவுடைய விளக்கங்களும் பொருட்களும் நல்லா ரொம்ப பிரமாதமா இருக்கு. அவ்வளவு ரசித்து கேட்கிற ஒரு செஷன் அது. சயின்டிஸ்டுகள் அருமை, பல சயின்டிஸ்ட் விஞ்ஞானங்களுக்கு விண்வெளி ஆராய்ச்சி பத்தி எல்லாம் நம்ம சொல்லி கொடுக்குறாங்க. அதை விட லேட்டஸ்ட் ஐடி ப்ரொஃபஷனல் கொண்டு வந்து அறிமுகப்படுத்திய தளம். சின்ன சின்ன பசங்க நமக்கு அன்றாட கம்ப்யூட்டர் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் எப்படி கரெக்ட் பண்ண முடியுன்றது இந்த தளத்துல நான் கற்றுக்கிட்டேன். பல சினிமாக்களை பற்றி பேசியிருக்கிறோம். பல சினிமா, ஆங்கில சினிமாக்களை பற்றியும் தமிழ் சினிமாக்களை பற்றியும் டீகோட் பண்ணியிருக்காரு நம்ம நாராயணமூர்த்தி சார். அது ஏதோ ஒரு படம், நாகேஷ் படத்தை அவ்வளவு அருமையா சீன் பை சீனா சொல்லி டீகோட் பண்ணியிருக்காரு.
Server Sundaram sir.
நம்ம Stephen சார் அவருடைய டாபிக்ஸ் எல்லாமே ஹேபிட்ஸ் I remember. நிறைய டாபிக்ஸ்ல அதை விட பாட்டு பாட சொல்லி நம்மளெல்லாம் என்கரேஜ் பண்ணி நம்மளை ஒரு ஒரு உற்சாக மூடில் கொண்டு வந்த தளம் இது. அன்றாட உறவு சிக்கல்களை பற்றி பேசி நம்ம மனதில் இருக்கிற சிக்கல்களை எல்லாம் உறவு சிக்கல்களை சொல்லி தீர்த்து மனதை ஆறுதல் படுத்தக்கூடிய தளம் இது. அருமையான தளம் இது. இந்த தளத்தில் நான் வந்து சேர்ந்ததற்கு மிக்க நன்றி Stephen சார், எல்லாருக்கும் நன்றி. Malathi அம்மாவுக்கு எல்லாருக்கும் பேர் சொல்ல அவ்வளவு பேர் எல்லாம் பாத்தீங்கன்னா நேற்று போட்டு அடிச்ச போட்டோ வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம எங்க குடும்பத்துக்கு அடிச்சேன். ஆஹா ஆஹா அரிசி பாட்டி, அரிசி பாட்டி இவ்வளவு நண்பர்களா? பாட்டி பேட்டி கேட்கிறா. இன்னைக்கு போய் அண்ணா நகர் பேட்டி, அரிசி பாட்டி இவ்வளவு நண்பர்களா சொல்லவே இல்லையே தாத்தான்றாங்க. நீங்க எங்க கேக்குறீங்க சொன்னால் காது கேட்கறது. போட்டோ அனுப்பிச்ச பிறகு அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. நேற்று நடந்த அந்த நிகழ்ச்சியில அனுப்பிச்ச போட்டோலாம் அனுப்பிச்ச என் பிள்ளைகளுக்கும் பேத்திகளுக்கும் அவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உறவுகளாக நீங்க எல்லாம் சேர்ந்திருக்கீங்க. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். எதையாவது ஒரு டாபிக் பத்தி நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்க, எதையாச்சும் ஒரு பத்திய டாபிக் பேசணும்னு நினைச்சீங்க. நான் ரேண்டமா எடுத்தேன். ஒரு ரேண்டமா நான் எடுத்து அவ்வளவும் இவ்வளவு டைரக்ட்ல ஒவ்வொரு நாளும் 1 2 3 4 5 6 டைரக்ட்ல இது வரைக்கும் 10 டிக்ஷனரி ஓடுது. ரொம்ப ரேண்டமா எடுத்து பார்த்ததுல வினைத்தான் ஐயா 1/4/2024 ஒரு பேச்சு. சார் டைம் ஆகுதா சார்? முடிக்கலாமா?
இல்ல, பேசுங்க பேசுங்க சார், பேசுங்க.
70 வயதுக்கு அப்புறம் எப்படின்றது ரேண்டமா எடுத்தேன். ஒரு பேஜ் எடுத்து பார்த்தா 1/4/2004 திங்கட்கிழமை 70 வயதுக்கு பிறகு வினைத்தான் ஐயா சொல்றாரு, நான் தான் எல்லாத்தையும் தாங்குறேன்னு நினைச்சுக்காதீங்க. அவர் ஆரம்பிக்கிறார், நாம தான் எல்லாத்தையும் தாங்குறேன்னு நினைச்சுக்காதீங்க. The world, the உலகம் does not rest on my shoulder. என் உலக என் சுமையை தாங்கவில்லை. நான் ஆரம்பிச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறாரு. I stopped bargaining with street vendor. கீரைக்காரரிடம் பேரம் பேசுவதை விட்டு விட்டேன்.
தர்மம் கொடு, யாருக்கா சாப்பாடு கொடுப்பதை செய்கிறேன். கிஃப்ட் கொடுப்பது ஒரு நல்ல பழக்கம் அப்படின்னு ஆரம்பிச்சு, அனாதாய ஆசிரமங்களுக்கு பழைய துணி கொடுப்பது, கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், ஆம்னி புத்தகத்துக்கு நன்றி சொல்லணும், புத்தகங்கள் கொடுப்பது ஒரு மகிழ்ச்சின்னு ஆரம்பிச்சு, திரும்ப திரும்ப உங்க கதைகளை நீங்க சொல்லிட்டு இருக்காதீங்க, திரும்ப திரும்ப நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொல்றது. I have learned not to correct people even though they are wrong. அந்த தவறு செய்தாலும் அவங்க கரெக்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு ஆரம்பிச்சாரு. Peace is அமைதி மோர் precious than perfection அப்படின்னு சொன்னாரு. I give compliment freely and generously. யாராவது உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் சொன்னா வாங்கிக்கிங்க, சந்தோஷமா மகிழ்ச்சியா வாங்கிக்கிங்க. ஐயோ எனக்கு என்ன அப்படி எல்லாம் நினைக்காதீங்க. யாராவது உங்களை வாழ்த்து வாங்கிக்கிங்க, சந்தோஷமா வாங்கிக்கிங்க. நீங்க நல்லா பேசினா பாராட்டினா வாங்கிக்கிங்கன்னு சொல்லுவாரு. இதெல்லாம் எனக்கு பிடித்த வார்த்தைகள் இளைஞர் ஐயா கிட்ட இருந்து. அப்பியரன்ஸ் தான் முக்கியம், ஆனால் அதை விட பர்சனாலிட்டி தான் முக்கியம் சொல்லியிருக்காரு. I know my worthiness. சொல்வதற்கே யாருமே கேட்பதற்கே ஆள் இல்லாமல் போய்விடும். சாப்பிட்டியா தூங்கலையா கேட்கறது கூட ஆள் இல்லாம போயிடும். அந்த நிலை கொண்டு வந்துடாதீங்க. ரைட், வாழ்க்கை என்பது போட்டி அல்ல. No complaint, never condemn, never criticism, never compare அப்படி சொல்லி நிறைய அந்த ஒரு நாள் அந்த நாள் அவ்வளவு better stop ego than break relationship. ஈகோவை நிறுத்திடுங்க, உறவுகளை உடைக்கிறத விட ஈகோவை நிறுத்திடுங்கன்னு சொல்லிருக்காரு. Everything everyday is the last day, ஒவ்வொரு நாள் கடைசி நாள் என்று வாழுங்கள் அப்படின்னு முடிக்கிறாரு. ரொம்ப பிரமாதமா அவரு சொன்ன இதெல்லாம் குறிச்சு வச்சிருக்கேன். ஒரு சொல்றது இல்லை, எல்லாத்தையும் கிட்டத்தட்ட குறிச்சு வச்சிருக்கேன். அந்த ரேண்டமா எடுத்தால இந்த பேஜ் வந்து சொல்ல நினைக்க சொல்லிட்டேன். வணக்கம், நன்றி, வணக்கம், சந்தோஷம்.
நன்றி சார், நன்றி நன்றி. சாருக்கு ஒரு கை தட்டலாம்.